இப்போதாங்க மனசுக்கே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. என்னடா ஆச்சு தமன்னாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கலங்கி போயிருந்தேன். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் வந்துட்டு மனசை ஆசுவாசப்படுத்திக்க முடியுது. அப்படி இருந்தாலும் மனசுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குதாங்க செய்யுது. அதாவது நமக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்சவங்களும் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கும்பொழுது நம்மளும் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கத்தானே செய்வோம். அப்படிதாங்க. அதாவது இந்த வீடியோவில் அப்படி என்னடா இவன் சொல்ல போறான் அப்படின்னு எல்லாம் யோசிச்சிங்கன்னா பாயிண்ட்டுக்கு வரேங்க. அதாவது பாகுபலி படத்துக்கு அப்புறமா வந்துட்டு தமன்னாவோட ரேஞ்சு வேற எங்கேயோ போயிடுச்சுங்க. அதை தொடர்ந்து தேவி படத்துக்கு அப்புறமா வந்துட்டு அவங்க பாலிவுட், kollywood, பாலிவுட்ன்ட்டு எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ரவுண்ட் வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு தமன்னா இப்போ ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ தமன்னா கையில ஏகப்பட்ட படங்கள் குவிஞ்சு வந்துட்டு இருக்கு. மேலும் தமன்னாவுக்கு முன்ன இருந்ததை விட இப்ப ரசிகர்கள் பட்டாளம் அதிகமாயிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு தமன்னா பயங்கரமான கியூட், அவங்க அவ்வளோ ஸ்மார்ட்டாகவும் இருப்பாங்க. இந்த நிலையில நேத்து தமன்னா வந்துட்டு ஒரு ஃபேஷன் ஷோவுக்கு போயிருக்காங்க. ஆனா என்ன இருந்துச்சுன்னே தெரியல, அந்த ஃபேஷன் ஷோல வந்துட்டு பாதியிலே எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிட்டு ஃபிளைட் பிடிச்சி சொந்த ஊருக்கு போயிட்டாங்களாம். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறமா தாங்க விஷயம் தெரிஞ்சிருக்கு. தமன்னாவோட அப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் சீரியஸா இருக்கிறதுனால அவரை வந்துட்டு மருத்துவமனையில அட்மிட் பண்ணிருக்காங்களாம். அதனால தான் வந்துட்டு தமன்னா எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிட்டு அவங்களோட சொந்த ஊருக்கு போயிருக்காங்களாம். தமன்னாவுக்கு எதுவுமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டாலும் தமன்னாவோட அப்பாவுக்காக இந்த நேரத்துல எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிறோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.